சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிரான்ஸில் இருக்கின்ற வேலைக்கு போகின்ற ஆண்கள், பெண்கள் அல்லது சகோதர சகோதரிகளுக்கான வீடியோ. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணி ஆதரவு தருவீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதே மாதிரி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் முரண்பாடுகள் இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் தோழன் ரதன். எதிர்வருகின்ற வாரம் அல்லது வந்து இந்த வாரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளை மறுதினத்தை முடிச்சு 25ஆம் திகதி கிறிஸ்மஸ், அங்கெல்லாம் முதலாம் தேதி வருஷம், முதலாம் தேதி வருஷம் பிறக்கிறது. FRANCE நாட்டில் வேலைக்கு போகின்றவர்களுக்கு இந்த 25ஆம் தேதி கட்டாயம் வேலைக்கு போகணுமா, முதலாம் தேதி கட்டாயம் வேலைக்கு போகணுமா, இதுக்கு வந்து மேலதிக கொடுப்பனவர்கள் தருவாங்களா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் என்ன நினச்சி கொண்டிருக்கிறீங்க அப்படின்றத வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் சொல்கிறது தவறாக இருக்கின்ற பட்சத்தில் அதை நீங்கள் வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளலாம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஒரு வேலைக்காரரை எப்படி நிப்பாட்டலாம் அப்படின்றதுக்கு வந்து இங்கே பிரான்ஸில் பல்வேறுபட்ட விஷயங்களை முதலாளிகள் முன்வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு சிறிதாக ஒரு பிழை விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வார்னிங் லெட்டர், அவதிஸ்மோ லெட்டர் அனுப்பிட்டு உடங்குள்ள வந்து 1 2 லெட்டர் அனுப்பிட்டு 3 லெட்டரில் போட்டு நிப்பாட்டலாம். இல்லை நீங்கள் வந்து நல்ல வேலைக்காரராக இருக்கின்ற பட்சத்தில் வந்து உங்களை வச்சு வேலை வாங்குறது தான் நீங்கள் FRANCE நாட்டில் இருக்கின்ற ஒரு விஷயமா இருக்குது. இதில் குறிப்பாக வந்து எங்களுடைய தமிழர்கள் கடைகளில் வந்து வேலை செய்கிறவர்களுக்கு இது பொருந்தாது. ஏன்னு சொன்னால் தமிழர் கடைகளில் வந்து ஞாயிற்றுக்கிழமையிலையும் வேலை, மே தினத்திலையும் வேலை, எல்லா இடம் நாளுமே வேலை, 7 நாள் வேலை செய்யணும், 24 மணித்தியாலம் வேலைக்கு கூப்பிட்டாலும் போகணும், இல்லைன்னு சொன்னால் வேலையை நிப்பாட்டிடுவார்கள். ஆனால் இந்த நடைமுறை இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருகிறது. ஒரு காலத்தில் மேதினம் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை இல்லை, எல்லா நாளும் வேலைக்கு போகணும், அடிமாட்டு சம்பளத்துக்கு வேலை செஞ்ச சகோதர சகோதரிகள் இப்பொழுது வந்து சட்டங்கள் தெரியும். அது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் நிறுவனங்களுக்கு வேலைக்கு போவது சரியான குறைவாக இருக்கிறது. தமிழர் நிறுவனங்களில் வேலை செய்கிற சகோதர சகோதரிகளுக்கு ஓரளவுக்கு நல்ல சம்பளங்கள் கொடுக்கப்படுவதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி யாருக்காவது தரவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தொழிலாளர் சட்டப்படி அல்லது வந்து பிரதிம நாடி அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கலாம். விசா இருக்கிறவர்கள் நடவடிக்கை எடுக்கலாம், விசா இல்லாதவர்கள் நடவடிக்கை எடுக்கலாம்னு கேட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் நீங்கள் அதுக்கான ஆலோசனையை வந்து பிரதிமலை போய் கேட்டீங்கன்னு சொன்னால் சொல்லுவாங்க. சரி, இந்த விஷயம் எப்படி இருக்கின்ற பொழுது எதிர்வருகின்ற 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் அண்டு வந்து நாங்கள் வேலைக்கு போகணுமா, முதலாம் தேதி வேலைக்கு போகணுமா, இதுக்கு வந்து எங்களுக்கு போனஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து வேலைக்கு வந்து கூப்பிடுவதற்கு உங்களுடைய முதலாளிக்கு உரிமை இருக்கிறது. FRANCE நாட்டில் 11 நாட்கள் மட்டும்தான் அரச விடுமுறை. இந்த அரச விடுமுறையில் வந்து நீங்கள் மே தினம் அன்று கூப்பிட்டா வேலைக்கு நீங்கள் போகாமல் மறுக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை, தொழிலாளர்கள் தினம். ஆனால் மற்ற நாடுகளில் வந்து நீங்கள் கட்டாயம் வேலை போய்த்தான் ஆக வேண்டும். இப்போ இந்த 25ஆம் தேதி நீங்கள் வேலையை கூப்பிட்டா நீங்கள் வேலைத்தான் போகணும், மாற்று கருத்து இல்லை. இல்லை நான் வர மாட்டேன்னு நீங்கள் சொல்ல முடியாது, உங்களுக்கு அங்கே சட்டம் இல்லை. வேலை அன்ற உங்களுடைய உணவகங்களாக இருக்கலாம் அல்லது வந்து வேறு தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், திறக்கின்ற பட்சத்தில் நீங்கள் டிக்ளரே பண்ணி, அதாவது வந்து பதிந்து நீங்கள் வேலை செய்பவர்களாக இருந்தால் நீங்கள் எந்த மாற்று கருத்தும் இல்லை, நீங்கள் கூப்பிட்டா வேலையை போகத்தான் வேணும். இது நீங்கள் வேலைக்கு வர மாட்டேன்னு சொன்னால் அதை வச்சுக்கொண்டு உங்களுடைய முதலாளி உங்களை வந்து வேலையை நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் வந்து உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு சம்பளம் என்ன மாதிரி, கூட சம்பளம் தருவாங்களா, டபுள் சம்பளம் தருவாங்களா, இல்லை அது பெரிய எங்களுக்கு டபுள் சம்பளம் தர வேணும் அப்படின்னு சொல்லி இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கான வேலை கொந்திராவில் வந்து அதை எப்படி அடிச்சிருக்கிறது அப்படின்றத பொறுத்து இருக்குது. அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய முதலாளியோட நீங்கள் பேசலாம். ஓகே, நான் வேலை செய்கிறேன், எனக்கு சம்பளம் எவ்வளோ தருவேன். சில இடங்களில் ஒரு சம்பளம் தருவாங்க, அதுக்காக இன்னொரு நாள் லீவு தருவாங்க. சில இடங்களில் டபுள் சம்பளம் தருவாங்க. சில இடங்களில் இல்லை அது வேலை நாள் கணக்கு, நீ வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நிறுவனத்துக்கு நிறுவனம் வேலை மாறுபடும். அதுவும் வந்து நீங்கள் உங்களுடைய முதலாளி உங்களுடைய ஏதாவது கரலுகள் வச்சுருந்தா கட்டாயம் நீ வேலைக்கு வரணும், இல்லை சம்பளம் கூட தர மாட்டேன், நீ இந்த நார்மல் சம்பளம் தான், இல்லை வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் வேறு வழியே இல்லை, நீங்கள் அடுத்த கட்டத்தை யோசிக்க வேண்டியதுதான். சரி, இந்த நேரத்தில் நீங்கள் வேலையில் வந்து நீங்கள் லீவ் எடுத்திருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் வேலை போகணுமா இல்லையா, அந்த நேரம் நீங்கள் அதை ஒரு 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 மருத்துவ லீவில் நிற்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து அதுக்கு வந்து என்ன செய்கிற அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மருத்துவ லீவு இருந்தால் பிரச்சனை இல்லை, போகலாம். உங்களுடைய வேலை நாள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து உங்களுடைய செக்யூரிட்டி சோசலுக்கு வந்து அறிவிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுடைய சம்பளத்தில் பிடிப்பாங்க, உங்களுடைய வேலை நாளில் வந்து ஒரு நாளை வந்து வெட்டி விடுவாங்க, உங்களோட வேலை நாள் வந்து குறைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த நிறுவனத்துக்கு பெரிய ஒரு இழப்பு அண்டு நீங்கள் வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால் அதை வச்சு காரணம் காட்டி உங்களை வந்து வேலையால் நிப்பாட்டுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த நிறுவனத்தினுடைய அது ஒரு விடுமுறையாக இருந்தால் அது வந்து கணக்கில் வராது. நீங்கள் புதன்கிழமையோ வியாழக்கிழமை வருகிறதுன்றா வியாழக்கிழமை கடை பூட்டு அல்லது வேறு நிறுவனம் பூட்டு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது கணக்கில் வராது. அதே மாதிரி நீங்கள் அன்றைக்கு லீவ் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அது உங்களோட அன்றைய லீவு நாள்னு சொன்னால் அதுவும் கணக்கில் வராது. அது உங்களுக்கு சான்ஸாக இருக்கும். இல்லை உங்களோட லீவு நாளில் வேலைக்கு வா, அன்றைக்கு கிளியன்ஸ் கூட இருக்குது, கஸ்டமர் கூட இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அதை சம்மந்தமாக உங்களுடைய முதலாளியோடு கதைச்சு எவ்வளோ காசு தருவீங்க, கூட தருவீங்களா, சம்பளத்தில் கூட்டுவீங்களா, கூட தருவீங்களா அப்படின்றது வந்து நீங்கள் பேசித்தான் இருக்கணும். இது சம்பந்தமாக நீங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வேலை கொந்தரால நிச்சயமாக இந்த சம்பவங்கள் போட்டிருக்கப்படும். விடுமுறை நாட்களை வேலை செஞ்சால் அதுக்கான எவ்வளோ சம்பளம், அது மட்டும் இல்லாமல் என்னென்ன நாட்களை வேலை செய்யறதுக்கான என்ன சம்பளங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிச்சயமாக போடப்பட்டிருக்கும். யாராவது நீங்கள் மறுத்தீங்கன்னு சொன்னால் முதலாளி அதை வச்சு உங்களை வேலையாக நிப்பாட்டினா நீங்கள் வீட்டை தான் நிற்கணும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இதை வந்து அவதானமாக வச்சுக்கொள்ளுங்க. ஏற்கனவே இந்த 11 நாள் வேலை நாள் லீவில் வந்து பார்த்திங்கன்னா அதை 10 நாள் ஆக்கணும் அப்படின்ற பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பளங்கள் வந்து ஏற்கனவே இப்போ வர சொல்ல திட்டத்தில் வந்து பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. 1.2% தான் கூட்டியிருக்கிறாங்க அடிப்படை சம்பளத்தில், மற்றவர்கள் சம்பளங்கள் கூட்டலைன்ற பிரச்சனை. அதை விட இந்த தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பு நிறுவனங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் சம்பளத்தை கூட்டன்னு சொல்லி முதலாளியோட தர்க்கம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் நாங்களும் ஏதாவது பிரச்சனையை கொடுத்தோம்னு சொன்னால் எங்களையும் வந்து இந்த நிறுவனங்கள் வந்து வேலையை நிப்பாட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன சொன்னால் இப்போ ஒருத்தர் 15-20 வருஷம் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யணும்னு சொன்னால் அவருக்கு நல்ல சம்பளம், அந்த கை சம்பளம் ஒரு நிறுவனம் கொடுக்குதுன்னு சொன்னால் அவரை நிப்பாட்டி போட்டு புதுசாக ஒருத்தர் எடுத்தாருன்னு சொன்னால் அதில் அரைவாசி சம்பளம் இல்லை முக்கால் சம்பளத்தை கொடுத்தா மிச்ச சம்பளம் வந்து நிறுவனங்களுக்கு லாபமாக இருக்கும். அப்போ இந்த விஷயங்களை வந்து நிறுவனம் வந்து பார்க்கும். எப்படி ஒருத்தனை வேலையாக நிப்பாட்டுறதுக்கு வந்து காரணத்தை தேடிக்கொண்டிருப்பாங்க. எந்த முதலாளியுமே வந்து அது தமிழ் முதலாளியாக இருந்தாலும் சரி, பிரெஞ்சு முதலாளியாக இருந்தாலும் சரி, அரபு முதலாளியாக இருந்தாலும் சரி, சைனீஸாக இருந்தாலும் சரி, யாருமே வந்து ஒருத்தரை வந்து அளவுக்கு அதிகமான சம்பளத்தை கொடுத்து வேலையை வச்சிருக்க மாட்டாங்க. அடிமையாக குறைஞ்ச சம்பளத்தை வச்சு கொடுத்து கொண்டு அளவுக்கு அதிகமான வேலையை தான் வாங்க யோசிப்பார்கள். அது எல்லா இடமுமே நடக்கிறது. குறிப்பாக இப்போ எங்களுடைய தமிழர்களை போல தான் பிரான்ஸை பொறுத்தவரையில் முக்கால்வாசி தொழில் நிறுவனத்தில் இருக்கின்ற தொழில் நிறுவனத்தினுடைய முதலாளிகளுமே வேலை செய்கிறார். தமிழ் முதலாளிமார் எப்படி சக்கையாக புளிகிறார்களோ அதை மாதிரி தான் மற்ற நிறுவனங்களினுடைய அல்லது இந்த பிரெஞ்சுக்காரராக இருக்கலாம், அராப்காரராக இருக்கலாம், அல்லது வந்து சைனீஸாக இருக்கலாம். சைனீஸ் இந்த கடையில் வேலை செய்கிறவங்கெல்லாம் கேட்டிங்கன்னு சொன்னால் அவனுக்கு காலுக்கால புண்ணெல்லாம் வந்திருக்கும். அப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. அவ்வளவு வலிகளும் வேதனையும் கொண்டு தான் சைனீஸ் கடைகளில் வேலை செய்கிறபடிகள் பாவம். அப்படியான வரலாறுகள் இருக்குது. அரபு கடையில் வேலை செஞ்சால் அவங்க அதை விட ஆக மோசம், அதை விட எங்களோட தமிழர்கள் இன்னும் மோசம். ஆக நீங்கள் இந்த 25ஆம் தேதி 1ஆம் தேதி உங்களுக்கு லீவுகள் என்ன மாதிரி என்ற விஷயம், நீங்கள் வேலை செஞ்சால் எவ்வளோ காசு தருவாங்க அப்படின்ற விஷயம், இல்லை காசு தர மாட்டாங்க, நார்மல் சம்பளமாக, இதுகளை வந்து உங்களுடைய முதலாளியோட கதைங்க. உங்களுடைய கொந்துரா இருந்துச்சுன்னு சொன்னால் கொந்துரா வந்து அதில் என்னென்ன போட்டிருக்கிறாங்க, எவ்வளோ விஷயங்கள் போட்டிருக்கிறாங்க, இந்த வருமானங்கள் அல்லது வந்து உங்களுடைய சம்பளங்கள் எவ்வளோ பே பண்ணப்படும்னு சொல்லி கொந்துராவில் என்னென்ன டீட்டெயில்ஸ் போட்டுருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களோட முதலாளி காய்க்கிற நல்ல விஷயம். இது வரைக்கும் இது தெரியாமல் இருந்திருந்தால் இதை வந்து தெரிஞ்சு கொள்ளுங்க. கொந்துராவின் அடிப்படையில் நீங்கள் வேலை செய்யணும். லீவுக்கு இந்த லீவுகளுக்கு வந்து நீங்கள் லீவ் எடுக்க இயலாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதாவது மேலதிகமாக தகவல்கள் உங்களுக்கு தெரியுமென்னு சொன்னால் கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள், நானும் அறிஞ்சு கொள்கிறேன். எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களோட பகிர்றேன், நீங்கள் தெரிஞ்சதை எனக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. யாராவது ஒருவருக்கு இது வந்து பிரயோசனமாக இருக்கும். நன்றி.